அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. இது ஒரு கொஞ்சம் ஒரு குட்டி தகவலாக எடுத்துக்கலாம். ஏன்னா நேற்றைய வீடியோ பதிவு கடைசி பதிவில் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, குறிப்பாக கனடா மீது பொருளாதார தடையும் ப்ளஸ் மெக்சிகோ மீது பொருளாதார தடை, அதனால் இந்திய பந்து பங்கு சந்தைகளிலிருந்து ஏசிய பங்கு சந்தைகள் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருதுன்னு சொன்னோம் இல்லையா. பட் அப்படியே கொஞ்சம் இன்றைக்கி மாறுதல் அடைந்திருக்கிறது. ஆல்மோஸ்ட் கனடா கொஞ்சம் பிடிவாதத்தெல்லாம் தளர்த்தி, அன்னையே நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன், என்னன்னே நம்மள உள்ள பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெக்சிகோவும் அமெரிக்கா கூட கொஞ்சம் பேச்சுவார்த்தை உடன்பட்டிருக்காங்க. என்ன விதமான பேச்சுவார்த்தை? அதெல்லாமே இல்லீகல் மைக்ரன்ஸ் இந்தியாவுக்கு முதல் முறையாக ஒரு இரநூத்தி பத்து பேர் வந்து ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அந்த யூஎஸ் எய்டு இருக்கு இல்லையா, யூஎஸ் எய்டில் இருந்தால் உலகத்தில் உள்ள மிக முக்கியமான இல்லீகலுக்கு எல்லாமே பயன்படுத்தியிருக்காங்கன்னு ஒரு பகீர் குற்றச்சாட்டு. அவங்க நாட்டை அவங்களே அசிங்கப்படுத்தியிருக்காங்க. அது என்ன அசிங்கப்படுத்தியிருக்காங்கன்னு தாண்டி ஃபைனலாக அந்த வீடியோட கிளைமேக்ஸ் என்னன்னா, இந்தியா ஃபாரின் எய்டுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க குறிப்பாக இந்த பட்ஜெட்டில். ஏன்னா அவங்க தடுக்கிறாங்க. அமெரிக்கா வந்து எந்த ஒரு நாட்டுக்குமே நிதி உதவி இல்லைன்றாங்க. ஸோ நம்ம எவ்வளோ ஒதுக்கி இருக்கிறோம் அப்படின்ற கம்பாரிசனோட முடிச்சிடலாம். இன்றைக்கி நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். வீடியோ போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். நேற்றைய வீடியோ பதிவில் நான் சொல்லியிருந்தேன், இந்திய பங்கு சந்தை ஏன் பாதிக்கப்பட்டது, பட்ஜெட் எல்லாம் ஒரு செகண்டரி கேஸ் தான். ஏன்னா சப்ளை செயின் பாதிக்கப்பட்டாவே பெரும்பாலும் பங்கு சந்தைகள் வந்து பாதிக்கப்படும். நிறைய பேர் இல்லை இல்லை இங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலும் கருத்துக்களாக கூட பார்த்துருந்தேன் நான். பட்ஜெட் தான் காரணமாக வந்து சொல்லியிருந்தீங்க. பட் இன்று பங்கு சந்தைகள் பாருங்கள், பெரிய அளவுக்கு நிஃப்டி எல்லாமே வளர்ந்துருக்கிறது. பெரிய அளவுக்கு நேற்றை விட இன்று எல்லாமே க்ரீனில் இருக்குது. ஸோ சென்செக்ஸ் வந்து முந்நூறு பாயிண்ட்டும் நிஃப்டி வந்து இருபத்தி மூணாயிரத்தி நானூறு பாயிண்ட்டும் வளர்ந்துருக்கு. கிட்டத்தட்ட இண்டெக்ஸ் வந்து இரண்டு பர்சன்ட் அளவுக்கு வளர்ந்துருக்கு. அப்போ நம்ம என்ன பேசிக்காக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இந்த பங்குச்சந்தை ஆட்டத்துக்கான மிக முக்கிய காரணமே அங்கே அமெரிக்கா மெக்சிகோ மீதும் கனடா மீதும் போடப்பட்ட அந்த இருபத்தஞ்சு பர்சன்ட் வரி சப்ளை செயின் பாதிக்கப்பட்டதுனால இங்கே நம்ம பெரிய இழப்புகளை சந்தித்தோம். இதை தான் நான் மிகப்பெரிய அளவுக்கு பிரதானமான எது பேசியிருந்தேன். சரி, திடீர்னு இன்னைக்கு வளர்ந்து ஓரளவுக்கு கொஞ்சம் அப்படியே ஆறுதல் அளிக்கிற மாதிரி இருக்கே, இருந்தாலும் பெருசாக நம்மளுக்கு இல்லையே அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தா கூட, ட்ரம்ப் அவர்கள் நேற்றே ஒரு எக்ஸலத்தில் போட்டிருந்தாரு, நாளைக்கு மூணு மணிக்கு ட்ரூடே அவர்களே எனக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்கள், நான் வெயிட் பண்ணுறேன், ஃபோன் பண்ண பண்ண சொல்லுங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அவர் ட்ரூடே அவர்கள் ஃபோன் பண்ணும்போது அந்த வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அவர் பதில் பேசவே இல்லை, இவர் மட்டும்தான் பேசினார். யார்? ட்ரம்ப் மட்டும் தான் பேசி முடிச்சிட்டார். கட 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 கடன்னு மனப்பாடத்தை பண்ணி பேசின மாதிரி மனுஷன் கடகடன்னு பேசி முடிச்சிட்டார். உங்களுடைய ஆயில் அண்டு கேஸ் இதெல்லாம் இல்லாமல் எங்களால் இருக்க முடியும், இருநூறு பில்லியனுக்கு மேலே எங்களால் நீங்கள் பயன்படுறீங்க, நாங்கள் நினச்சோம் அப்படின்னா வேறு எங்கனாலும் வாங்கிடுவோம், இருந்தாலும் நட்பு நாடாக இருக்கீங்களே அப்படி இப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்கிறாங்க. ஃபைனலாக என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ஒன்று புள்ளி மூணு பில்லியன் பார்டர் பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த எல்லை பகுதியில் புதிதாக ஹெலிகாப்டர் ரோந்து பணிகள் ஈடுபடுறது, டெக்னாலஜிக்கலாக வேறு என்னெல்லாம் தடுக்க முடியும், ப்ளஸ் வந்து எத்தனை ஆட்களை நியமிக்க முடியும், இருபத்தி நாலு மணி நேரமும் டே அண்ட் நைட்டாக வந்து ஒரு போதைப் பொருட்களை தடுப்பதற்காக அங்கே ட்ரக் கார்டல்ஸை வந்து தீவிரவாதிகள் லிஸ்ட்டில் குத்தப்பட்டு அவர்களை வெளியேறுவதை தடுக்க வேண்டும், இல்லீகல் மைக்ரன்ஸை தடுக்கணும், ஆர்கனைஸ்டு கிரைம் உள்ள நபர்களை வந்து நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும், அந்த மணி லாண்டரிங் விஷயத்தில் நீங்கள் வந்து தடுத்து நிறுத்த வேண்டும்னு சொல்லிட்டு அந்த ரோந்து பணியில் எங்களோட படைகளும் படைகளையும் இணைப்பதற்கான வேலைகள் ஈடுபடணும், நீங்கள் தான் அதுக்கு ஃபண்டிங் கொடுக்கணும், அது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ முப்பது நாள் டைம் உங்களுக்கு. அதனால் நான் என்ன பண்ணுறேன், முப்பது நாள் இந்த தடை இருபத்தஞ்சு பர்சன்ட் வரியை வந்து நான் இப்போதைக்கு நிறுத்தி வைக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் செயல்படலை அப்படின்னா மறுபடியும் நான் வரியை போட்டுருவேன்றாங்க. ஸோ இது வந்து ஒரு நெக் டைம் இப்போ கனடாவுக்கு. ஏன்னா நம்ம நேற்றைய பார்த்துட்டோம், அமெரிக்கா பாதிக்காது, பாதிக்கும், ஆனால் அவங்க சப்சிடி கொடுத்து சமாளிச்சிருவாங்க. ஏன்னா வெளிநாட்டு கொடுக்கப்படுகிற மொத்த நிதிகளும் நிறுத்திட்டாங்களே, அதனால அவங்க சப்சிடி கொடுத்து மற்றதை கொடுத்து சமாளிச்சிடுவாங்க. ஏன்னா கனடானுடைய முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஜிடிபி அமெரிக்காவை நம்பி இருக்கிறது. அப்படி இருக்கும்போது ரூபாய் மதிப்பில் கனடா மதிப்பு வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டுரும். அதனால அவங்க வேற வழியே இல்லை, ஒத்துதான் ஆகணும். சரி, இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா மெக்சிகோ. மெக்சிகோ என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லை பகுதியில் பத்தாயிரம் இராணுவ வீரர்களை நிலைநிறுத்துறதுக்கு ஒத்துக்கிறாங்க. பத்தாயிரம் இராணுவ வீரர்கள் மட்டும் இல்லாமல் அமெரிக்க வீரர்களும் அது கலந்துக்கணும், தேவைப்பட்டால் தாக்குதல் நடத்துவதற்கும் நாங்கள் ஒத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி முழுமையாக எல்லை பகுதியை கம்ப்ளீட் சீல். யாரோட ஒன்று அவங்க கட்டுப்பாடு இவங்க கட்டுப்பாடு. நாளைக்கு நீங்கள் ஏதாவது உங்கள் மக்களுக்கு ஆதரவாக இருந்தீங்கன்னா கூட எங்கள் இராணுவம் கலந்து இருந்தது அப்படின்னா அது கரெக்டாக இருக்கும், அந்த செலவுகளை வந்து பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி மெக்சிகோ சொல்லிட்டாங்க. ஏற்கனவே மெக்சிகோனுடைய பிரதமர் கிளாடியா ஷென்பம் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எப்பயுமே எல்லை நாடுகளுக்குள்ள நாங்கள் பிரச்சனை ஏற்படுத்த தயாராக இல்லை, எப்பவுமே நாங்கள் நட்பின் அடிப்படையில் தான் இருப்போம், ஸோ இதை பேசி தீர்ப்போம்ன்ற மாதிரி ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு பாசிட்டிவான செய்தி. சரி, இதெல்லாம் தாண்டி நம்ம என்ன கற்றுக்கலாம், என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இதுவே ஒரு வகையான ஒரு அதிகாரம் அப்படின்னு சொல்ல முடியும், இல்லை சர்வதிகாரம் அப்படின்னு சொல்ல முடியும். ரெண்டே இரண்டு நாளில் இருபத்தஞ்சு பர்சன்ட் வரி விதிச்சதுனால எத்தனை லட்சம் கோடி முதலீட்டாளர்கள் இழந்திருக்காங்க தெரியுமா? ஒட்டுமொத்த உலக பங்கு சந்தை, இதை தான் நான் ஃபர்ஸ்ட் அதனால தான் சொன்னேன், இந்திய பங்கு சந்தைகள் கொஞ்சம் ஏதோ சுமாராக இருக்குங்க அப்படின்னு சொன்னேன்ல. ஆனால் இழப்புகள் நேற்று மட்டுமே கனடாவை தொடங்கி அமெரிக்காவும் தேர்த்தி நான் சொல்கிறேன். சரி, நீங்கள் முதலாளி வர்க்கமாக இருக்கீங்க, ஏதோ நாட்டாமையாக இருக்கீங்க, உங்களுக்கு பிரச்சனை இல்லைனாலும் நேற்று மட்டும் பல லட்சம் கோடி முதலீட்டாளர்கள் நிறைய இழந்திருக்காங்க. நிறைய முதலீடு வந்து காணாமல் போயிருக்கு. ஏன்னா ஒற்றை சும்மா ஒரே ஒரு ரெண்டு நாள் தான் இருபத்தஞ்சு பர்சன்ட் வரி விதிக்கிறேன்னு சொன்ன அடுத்த நாள் நம்ம எவ்வளோ பிரச்சனைகளை இங்கே சந்திச்சிருக்காங்க. இப்போ இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? ஒரு அதிபராக இருப்பவங்க உங்களை நம்பி முதலீட்டாளர்களை ஓரளவுக்கு சேஃபாக கொண்டு போகணும். எங்கே யார் முதலீடு எப்படிப்பட்டு எக்கெடு கட்டு போனால் நமக்கு என்ன?
ஒரே வரி முடி கதையை கொண்டு வா. இதுக்கு பேர் வந்து அதிரடியாக காட்டுறேன்னு ஒரு பக்கம் சொல்லியிருந்தா கூட கொஞ்சம் இது சேஃபாக கூட மூவ் பண்ணியிருக்கலாம். இந்த இருபத்தஞ்சி பர்சன்ட் வரியை இன்னும் ஒரு பத்து நாள் உங்களுக்கு டைமிங் கொடுக்குறேன், வந்து பேச்சுவார்த்தை நடத்துங்க, இந்த எல்லை பகுதியில் இப்படி ஒரு பிளான் இருக்குது, இதெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்கன்னா கூட எல்லாமே கொஞ்சம் சேஃபாக இருப்பாங்க, கொஞ்சம் பதற்றம் இல்லாமல் இருந்திருப்பாங்க. இந்த இரண்டு நாள் அதிரடியை கிளப்பி பதற்றத்தை ஏற்படுத்தி இப்போ வந்து நாங்கள் சுமுத்தா போகிறோம், ஒரு முப்பது நாள் நிறுத்தி வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்னென்ன அறிவிப்புகள் வர போகிறதோ தெரியல. இங்கே ஐரோப்பா வேற அங்கே ஒரு பக்கம் பயந்து போய் கிடக்குறாங்க. ஏன்னா ஐரோப்பாவுடைய குறிப்பாக பிரான்ஸ் அதிபர் மேக்ரனும் சரி, ஜெர்மனியுடைய சான்சலர் ஓல் ஷால்ஸ் அவர்களும் சரி நேற்று கூட்டு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. எல்லா சூழ்நிலையும் நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கணுமா சொல்லியிருக்காங்க. ஐரோப்பாவுடைய உர்சலா வாண்டர் லியான் அவர்கள் அவங்களும் மேக் ஐரோப்பா கிரேட் ஹெகைன்ற மாதிரி நாங்கள் தயாராக இருக்கணும்னு இருக்காங்க. மண்டே பிச்சுட்டு உட்காந்துருக்காங்க. இந்த மனுஷன் எந்த நேரத்தில் என்னன்னாலும் சொல்லுவாருன்ற மாதிரி. இந்த இலீகல் மைக்ரன்ஸ், இலீகல் மைக்ரன்ஸ்னால் சட்டப்பூர்வம் இல்லாமல் இப்போ அகதிகளாக உள்ளே போகிறாங்க இல்லையா, இந்த அகதிகளை இந்தியாவுடைய அகதிகள் இரநூத்தி பத்து பேர், இரநூத்தி அஞ்சு பேர் சி செவன்டீன் ஃபோர் விமானத்தின் மூலியமாக அமெரிக்காவிலிருந்து இங்கே வந்திருக்காங்க. இந்த சட்டவிரோதமாக போனவங்களில் இரண்டு ஸ்டேட் வந்து முக்கிய பங்காற்றியிருக்காங்க. ஒன்று பஞ்சாப், இன்னொன்று குஜராத். இதில் இருக்கவங்க தான் இரநூத்தி அஞ்சு பேர்த்தில் எயிட்டி பர்சன்ட் இருக்காங்கன்ற மாதிரி சொல்லாங்க. ஸோ இல்லீகலாக போனவங்கள ஃபஸ்ட்டு பேட்ச் இவங்க, அடுத்த பேட்ச் இன்னும் கொஞ்சம் நாள் அனுப்புகிறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லை பகுதியில் குறிப்பாக கலிஃபோர்னியா போன்ற எல்லை பகுதியில், மெக்சிகோ வாட்டர் பகுதியிலையும் வந்து அமெரிக்காவுடைய ஸ்பை பிளான் பலந்துட்டே இருக்குது. இனி இல்லீகலாக நுழைய வந்து ஆரம்பிச்சிங்க அப்படின்னா எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோன் மூலியமாக அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வர போகிறோம், உங்களை தாக்குதல் நடத்த போகிறோன்ற மாதிரியான எச்சரிக்கைகள் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னைக்கு காலையிலிருந்து முதல் முறையாக அமெரிக்காவோட எல்லை பகுதிகளை பாதுகாப்பதற்காக ஸ்பை பிளான் வந்து பறந்துட்டு இருக்கு. அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எல் செல்வடார்னுடைய அதிபர் பக்லி இருக்கிறாரு, புக்லி புக்லி கிட்ட அமெரிக்காவுடைய ஸ்டேட் செக்ரட்டரி மார்க்கோ ரூபியோ அவர்கள் போய் நேற்று பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். பேச்சுவார்த்தையில் நீங்கள் எவ்வளோ பேருனாலும் எங்கள் நாட்டுக்குள்ளே கொண்டு வாங்க, எந்த நாடு ஏற்றுக்கலனாலும் சரி, அகதிகளை, திருடர்களை, கொலை குற்றவாளிகளை யாராக இருந்தாலும் நாங்கள் சமாளித்து கொள்கிறோம், கொண்டு அனுப்பி விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாராம். ஸோ பாராட்டி தள்ளி இருக்கிறாரு ட்ரம்ப் அவர்கள் வந்து மார்க்கோ ரூபியோவுக்கு. அடட அருமையான ஒரு வெளியுறவு வெளியுறவு கொள்கையை வந்து நான் க ஃபாலோ பண்ணியிருக்கோம், ஒரு தலைவர் வச்சுருக்கோன்ற மாதிரி பாராட்டி தள்ளி இருக்கிறார் மார்க்கோ ரூபியோ அவர்களை. அதனால தான் நீங்கள் அடிஷ்னலாக இன்னொரு பதவியும் கொடுத்தாரு. அந்த யூஎஸ் எய்டு இருக்கு இல்லையா, யூஎஸ் எய்டை ஒட்டுமொத்தமாக க்ளோஸ் பண்ணிட்டாங்கல்ல, அதற்கு புதிய தலைவராக இவரே போட்டுட்டார். அந்த அளவுக்கு ட்ரம்ப் அவர்களுக்கு ஒரு பிடித்த நபராக மாறிட்டார். அதெல்லாம் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடியோ பதிவு பாருங்க. எல் செல்வடார் பொறுத்த வரைக்கும் ஒரு பக்லி அவர்கள் வர்றதுக்கு முன்னாடி வேர்ல்டுலே சேஃப் இல்லாத ஒரு நாடு எதுனானா அது எல் சல்வாடோ தான். திருட்டு, கொலை, கொள்ளை கொள்ளை, கஞ்சா, போதைப் பொருள் அத்தனையும் இருக்கக்கூடிய ஒரு குட்டி நாடுன்னா அது எல் சல்வாடோர் தான். இவர் பதவி ஏற்றதுக்கு அப்புறம் மாற்றங்கள், அதிரடி கைதுகள், உடனடி தண்டனைகள், சிறையில் போட்டு ரிவீட் எடுத்துட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க அதுக்கப்புறம் திருந்தி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த மாதிரி தான் நாங்கள் திருத்தி இன்றைக்கி நாட்டில் ரொம்ப சேஃபஸ்ட்டு நாட்டில் டாப் டென் லிஸ்ட்டுக்குள்ளே இருக்கிறாங்க. எந்த ஒரு கொலை, கொள்ளை, திருடு எதுவுமே இல்லாத ஒரு நாட்டு பட்டியலில் டாப்பில் இருக்காங்க இன்றைக்கி. ஸோ அந்தளவுக்கு மாற்றின தைரியத்தில் நான் சொல்கிறேன், எவ்வளோ பேர்னாலும் அனுப்பிவிடுங்க. குறிப்பாக ரொம்ப வெகுண்டாவாத குற்றவாளிகளை எங்ககிட்ட அனுப்பிவிடுங்க. இந்த மாதிரி சிறைவாசமே போதும், ஆறே மாதத்தில் அவங்கள முடிச்சு கட்டிடுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அமெரிக்கா தரப்பில் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா நிறைய நாடுகள் திடீர் திடீர்னு வேணான்றாங்க, வேணுன்றாங்க. நிறைய எலிகல் மைக்ரன்ஸுக்கிட்ட மற்ற நாடுகள்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும்னா நிறைய ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுவோம். இங்கேயா ஃப்ளைட்டு ஏற்றனையா கொண்டு போய் போய் இறக்கணையா வேலை முடிஞ்சது. ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பதாயிரம் பக்கம் கூட கொண்டு வாங்க நான் பார்த்துக்கிறேன்ட்டாங்க. மீதி முப்பதாயிரம் பக்கம் நம்ம குவாண்டனமோ பே இருக்குல்ல கியூபாவில், அங்கே போய் இறக்குறாங்க. அதனால் கொஞ்சம் அமெரிக்கா அனுப்புறதுல தயாராக இருக்காங்க. சரி, மிக முக்கியமாக அமெரிக்காவை உலுக்குகின்ற ஒரு செய்தி, அமெரிக்காவர்களே அமெரிக்கர்களே அசிங்கப்படுத்தக்கூடிய ஒரு செய்தி. இந்த யூஎஸ் எய்டு இருக்கு இல்லையா, இந்த யூஎஸ் எய்டு எங்கெங்கே பணம் கொடுத்து என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு ஒரு லிஸ்ட்டு ஒட்டுமொத்தமாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க, இழுத்து மூடிட்டாங்க. கதவெல்லாம் இழுத்து மூடி சாவி எடுத்து பாக்கெட்டில் போட்டு கிளம்பிட்டே இருந்துட்டாங்க. வெள்ளை மாளிகையுடைய செய்தி தொடர்பாளர் கரோலினா லிவிட் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த யூஎஸ் எய்டில் ரெண்டு புள்ளி அஞ்சு மில்லியன் வந்து டிஐ மூலிமா செர்பியாவுக்கு கொடுத்துருக்காங்க. எழுபதாயிரம் வந்து அயர்லாந்துக்கு டிஐ மியூசிக்கலுக்காக கொடுத்துருக்காங்க. நாற்பத்தி ஏழாயிரம் டிரான்ஸ்ஜெண்டர் ஆப்ரேட் இன் கொலம்பியாவுக்கு கொடுத்துருக்காங்க. முப்பத்தி ரெண்டாயிரம் வந்து trans comic book in Peru. இதெல்லாம் பார்க்கும்போது ஜார்ஜ் சோரஸோட ஒரு இம்ப்ளிமெண்டேஷனாகவே பார்க்குறாங்க. எங்கள் பெருவில் போயிட்டு டிரான்ஸ்ஜெண்டர் உருவாக்குவதற்கு, டிரான்ஸ்ஜெண்டர் அதிகம் பண்ணுறதுக்காக ஒரு காமிக் புக்குக்காக முப்பத்தி ரெண்டாயிரம் டாலரை நீங்கள் கொடுத்துருக்கீங்க யூஎஸ் எய்டில் அப்படின்னா நீங்கள் நிஜமாவே உதவி செய்ய தான் கொடுத்துருக்கீங்களான்னு யார் அவங்க நாட்டில் கேட்குறாங்க. இதுக்கு முன்னாடி பைடன் நிர்வாகத்தை பார்த்து இந்த கேள்வி கேட்குறாங்க. சரி, கொலம்பியாவில் போயிட்டு டிரான்ஸ்ஜெண்டர் ஆப்ரேஷனுக்கு ஆப்ரேஷன் வந்து அங்கே ஃப்ரீயாக நீங்கள் பண்ணுங்க, நாங்கள் இங்கிருந்து ஃபண்டிங் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு நாற்பத்தி ஏழாயிரம் டாலர் கொடுத்துருக்காங்க. இப்போ புரியுது பைடன் நிர்வாகம் ஏன் வந்து டிரான்ஸ்ஜெண்டரை பற்றி ஏதாவது பேசினா அந்த நாடுகள் மீது பொருளாதார தடை போடுறது, உங்களுக்கு ஃபண்டிங்கை நிறுத்துருவேன்னு சொல்கிறதெல்லாம் இப்போ ஏன் மிரட்டினாருன்னு இப்போ அப்போ புரியல, இப்போ புரியுதுன்ற மாதிரி தான். அது இல்லாமல் செர்பியா தொடர்ந்து சொல்லிகிட்டே தான் இருக்காங்க, அமெரிக்கா வந்து தொடர்ந்து எங்கள் நாட்டுக்குள்ள இல்லீகலாக ஒரு சில விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு இவங்க ஒத்துக்கிறாங்க. இன்னொரு மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கோவிட் நைன்டீன் பரவுனதில் உஹான் லேப் தான்னு ட்ரம்ப் அவர்களே சொன்னார். ஆனால் அதுக்கு ஃபண்டிங் கொடுத்தது எங்கேருந்து போயிருக்கு அப்படின்னா யூஎஸ்ஏலேருந்து தான் போயிருக்கு. அதுக்கான ப்ரூஃப்மே இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. அப்போ உஹான் லேபில் வந்து அவங்க மட்டும் இல்லை, ஏற்கனவே டாக்டர் ஃபௌசி அவர்கள் சொல்லியிருந்தார், உகான் லேபில் அமெரிக்காவுடைய ஃபண்டுமே முக்கியமாக இருக்கிறது, அமெரிக்காவுடைய ப்ராஜெக்ட் அங்கே இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு அந்த ஒரு வைரஸை பரப்புனதில் மிக முக்கிய பங்காற்றுறது பென்டகன் தான், இங்கிருந்து தான் அந்த ஃபண்டிங் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் நாற்பது மில்லியனுக்கு மேலே உகான் சயின்ஸ் சயின்டிஸ்ட் அண்ட் ரிசர்ச்சுக்கும் கொரோனா வைரஸ் எமர்ஜென்சிக்காகவும் நிதி கொடுத்துருக்காங்க. அது பேர் வந்து என்ஐஏஐடி அண்ட் USAID வந்து இணைந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு. ஆக நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ அமெரிக்கா என்ன பதில் சொல்லுவாங்க? இதற்கு முன்பு இதே ட்ரம்ப் அவர்கள் உகான் லேபில் தான் கொரோனா வர வச்சு, அதனால் அது வந்து சீனா கொரோனா இல்லை, ஸோ அது வந்து கொரோனா வைரஸ் இல்லை, சீனா வைரஸ் அப்படின்ற மாதிரிலாம் கிண்டல் அடித்தார். ஆனால் அதுக்கு ஃபண்டிங் கொடுத்ததே நீங்கள் தானே. அப்போ அமெரிக்கா சீனா வைரஸ் நம்ம எடுத்துக்கலாமா? அப்படி தானே நம்ம எடுத்துக்க முடியும். அதை தானே சொல்லியிருக்காங்க. இந்த ஃபண்டு மட்டும் இவங்க நிறுத்தினா பரவாயில்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய நிறைய இது மாதிரியான விஷயங்கள் ஒரு லிஸ்ட்டே வெளியிட்டிருக்காங்க இன்னைக்கு. இவங்க அந்த ப்ளூ கலர் தான் அதிகமான ஃபண்ட். இதில் வந்து வேர்ல்டு லெவலில் இந்த மாதிரி ஆர்கனைசேஷன் ஒவ்வொரு நாட்டுக்குள்ளேயும் போய் கொடுக்குற விஷயங்கள்ல யுஎஸ்ஏஐடி மட்டும் இது பவுண்டில் கொடுத்துருக்காங்க ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு கே அப்படின்னா. அப்புறம் Swedish International Development Corporation Agency வந்து அவங்க ஒரு ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தஞ்சு கே, அது ஒரு குரூப் தனியாக கொடுத்துட்ருக்காங்க எல்லா நாடுகளுக்கும். அப்புறம் கான்ஃப்ளிக்ட் ஸ்டெபிலிட்டி அண்ட் செக்யூரிட்டி ஃபண்டுன்னு அது ஒரு தனியாக கொடுக்குறாங்க. யூரோப்பியன் கமிஷன் தனியாக வந்து கொடுக்குறாங்க. S I D A Swiss Agency and Development Corporation அவங்க கொடுக்குறாங்க. அப்புறம் யூனிசெஃப்க்கு தனியாக கொடுக்குது. குளோபல் அஃபேர்ஸ் கனடா தனியாக கொடுக்குறாங்க. கவுண்டர் பார்ட் இன்டர்நேஷனல் அவங்க தனியாக கொடுக்குறாங்க. Swiss Agency, Foreign Commonwealth and Development Office, இது எத்தனை இது எல்லா ஃபண்டுமே இப்போ அமெரிக்கா இந்த ஒரு குண்டு போட்டதுனால யூஎஸ் எய்டு வந்து இந்த அளவுக்கு தாறுமாறாக போயிட்டு இருக்கிறதுனால இது அத்தனை ஃபண்டுமே இப்போ மறுபடியும் விசாரணைக்கு உத்தரவிட வேண்டிய சம்பவமாக இருக்கும். ஒவ்வொரு நாட்டுக்குள்ளேயும் டீப் ஸ்டேட்டை உருவாக்குறேன், அந்த நாட்டை வந்து வீழ்ச்சிக்கு உள்ளாக்குறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணுறதை பார்த்தோம் அப்படின்னா இப்போ எல்லா நாடுக்குமே சந்தேகம் வரும். இப்போ இந்த போராட்டங்கள் நடக்கிறது, அரசாங்கத்தை எதிர்த்து தீவிரமாக பண்ணுறது எல்லாமே இந்த மாதிரி ஃபண்டிங் வந்து கொடுத்துருக்காங்களான்ற மாதிரி. இன்னும் கொஞ்சம் டீப்பாக என்ன சொல்ல வராங்கன்னா, இப்போ ஈரானில் எதிர்கட்சிகளுக்கும் அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கும் நிதி கொடுத்ததே எங்கே தான், நிதியை நிறுத்தினோடனே இதுக்கப்புறம் ஆளுகின்ற அரசாங்கத்தை எதிர்த்து பேசுறது கூட ஆள் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு இன்னொரு பக்கம் சொல்கிறாங்க. சமீபத்தில் ஈரான் அந்த குற்றச்சாட்டை கூட சொல்லியிருந்தாங்க, எங்கள் நாட்டுக்குள்ளே அந்த ஹிஜாபுக்கு எதிரான போராட்டத்தை மிக தீவிரமாக இருந்ததில் ஒன்று இந்த, அதாவது இது மொத்தம் ஒரு எட்டு ஏழு ஃபண்ட் இருக்கு இல்லையா, எல்லாம் பிரித்து பிரித்து அங்கங்கே கொடுக்குறாங்க இல்லையா, அதுவும் ஒரு காரணம். ஸோ இந்த எய்டில் இன்னும் கொஞ்சம் நம்ம அலசி ஆராய்ஞ்சு பார்த்தோம் அப்படின்னா நிறைய தீவிரவாதத்துக்கும் வளைத்திருக்கிறது என்று நம்ம சொல்லலை, அங்கே எலான் மஸ்க் அவர்கள் சொல்லியிருக்கிறார் தனது எக்ஸ் தளத்தில், U S A I D is a criminal organisation. Criminal ஆர்கனைசேஷனை நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்? தீவிரவாதிகளுக்கும் அதிகமான ஃபண்டுகளை கொடுத்து வளர்த்திருக்காங்க. அப்போ அதான் இவங்களே சொல்லிட்டாங்களே ஏற்கனவே, ஐஎஸ்ஐஎஸ்ஸை வளர்த்தினதே இதுக்கு முன்னே இந்த ஒபாமா அரசாங்கம் தானே சொல்லிட்டாங்கல்ல. இப்போ அவங்களுக்கு அவங்களே இவங்க தாக்கல் நடத்துகிறாங்கன்ற விஷயத்தையும் நம்ம பார்க்கலாம். அதனால் யூஎஸ்ஐடுக்கான தலைமை பொறுப்பை மார்க்கோ ரூபியோ அவர்களை வந்து உட்கார வச்சிருக்காங்க. அடிஷ்னலாக human rights U N human rights council இருக்குல்ல, அதுக்கான ஃபண்டையுமே வந்து டோட்டலாக நிறுத்திட்டாங்க. குறிப்பாக காசாவுக்குள்ளே இருக்கக்கூடிய யுஎன் யுஎன்ஹெச்ஆர்ஏ இருக்குல்ல, அதுக்கான ஃபண்டிங்கை நிறுத்திட்டு அதை வெளியேறவும் சொல்லியிருக்காங்க. இமீடியட்டாக வெளியேறணுன்ற மாதிரியான உத்தரவுமே வந்து கொடுத்துருப்பதா சொல்கிறாங்க. சரி, இப்போ இந்தியாவுக்குமே ஃபண்டிங் வந்திருக்கு. இந்த யுஎஸ்எய்டு மூலிமா கடந்த எழுபது வருடமாக இந்தியாவுக்கு கொடுத்துருக்காங்க. அதுவும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் அரசு மற்றும் சிவில் சமூகத்திற்கு ஆறு புள்ளி எட்டு மில்லியனும், அப்புறம் சுகாதாரத்துக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு மில்லியனும், சுற்றுச்சூழலுக்கு ஒரு பதினெட்டு மில்லியனும், சமூக உள்கட்டமைப்புக்கு ஒரு ஏழு புள்ளி எட்டு மில்லியன் அளவுக்கு அமெரிக்க அமெரிக்க அரசாங்கம் வந்து நமக்கு உதவி செஞ்சுருக்காங்க. குறிப்பாக கோவிட் நைன்டீனுக்கு நிறையா ஃபண்டிங் கொடுத்துருக்காங்க. அப்புறம் டிபி, ஹெச்ஐவி இது போன்ற தொற்றுகளை தடுப்பதற்காக இது ஃபண்டிங் நிறையா கொடுத்துட்ருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து பார்த்தோம் அப்படின்னா யுஎஸ்ஏடினுடைய ஆதரவு மூலம் இருபத்தையாயிரம் நிமோனியா இழப்புகளையும் பதினாறு வயிற்றுப்போக்கு இறப்புகளையும் நம்ம தடுக்கப்பட்டிருக்குன்னு இருக்காங்க. ஒரு வகையில் எயிட்டி பர்சன்ட் கெட்டது போனாலும் இருபது பர்சன்ட் நல்லது பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தியா இனி இதுக்கான நிதிகள் இனி நிறுத்தப்படும்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஃபைனலாக கிளைமேக்ஸோட முடிச்சிடலாம். அமெரிக்கா வெளிநாடுக்கு கொடுக்கப்படுகிற நிதிகள் எல்லாத்தையும் நிறுத்துறாங்க, கம்ப்ளீட்டாக நிறுத்திட்டாங்க. உக்ரைனுக்கு மிகப்பெரிய ஒரு செக் வச்சிருக்காங்க. நான் Ravikumar ஆர்கே சேனலில் அதை நான் பற்றி டீட்டெயிலாக பேசுகிறேன். நான் எங்களுக்கு மினரல் கொடுங்க, உங்களுக்கு நான் ஃபண்டிங் கொடுக்குறன்ற மாதிரி ஒரு பிட்டை போட்டார். இப்போ யார், ட்ரம்ப் அவர்கள் வியாபாரம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதனால் அவங்க எல்லா ஃபண்டையும் நிறுத்துறாங்க. ஆனால் இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறில் ஆல்மோஸ்ட் எவ்வளோ ஃபண்டு ஃபாரின்களுக்கு நிதி கொடுத்துருக்காங்கன்னா, இது வரைக்கும் கடந்த மூன்று வருட பட்ஜெட் எல்லாம் சேர்த்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு வரைக்கும் ஒரு இருபதாயிரம் கோடி அளவுக்கு ஒதுக்கி இருக்கிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதில் குறிப்பாக பட்ஜெட் யார் யாருக்கு அதிகமாக கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பூட்டானுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறில் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி பக்கம் கொடுத்துருக்காங்க. போன வருஷம் நம்ம கொடுத்தது ரெண்டாயிரத்தி அறுபத்தி எட்டு கோடி தான். மால்தீவ்ஸ் மால்தீவ்ஸுக்கு ஃபண்டு கொடுக்கல அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. பட் போன வருஷம் வந்து நம்ம நானூறு கோடி கொடுத்தோம். பட் இந்த வருஷம் ஆறுநூறு கோடி வந்து கொடுக்குறாங்க. இடையில அவங்க ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை போயிட்டு சீனாக்கிட்டேயும் துருக்கிக்கிட்டேயும் வச்சுக்கிறாங்க, நல்லா ஃபண்டிங் கொடுக்கலன்ற மாதிரி சொன்னாங்க. பட் பட்ஜெட்டில் ஒதுக்கியிருக்காங்க, நானூறுலேருந்து அறுநூறு கோடியாக மாற்றிருக்காங்க. ஆப்கானிஸ்தானுக்கு ஃபண்டு குறைச்சிருக்கிறாங்க, இரநூத்தி ஏழு கோடி பக்கம் ஃபண்டு குறைச்சிட்டு ஃபைனலாக இப்போ நூறு கோடி அலோகேட் பண்ணியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறில்.
மியான்மருக்கு என்ன பண்ணியிருக்காங்க, இரநூத்தி ஐம்பது கோடி பக்கம் ஒதுக்கியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில். அதே இருபத்தஞ்சி இருபத்தாறில் முந்நூற்றம்பது கோடியாக ஒதுக்கியிருக்காங்க மியான்மரில். ஏன்னா ஒருவேளை பங்களாதேஷ் எல்லை பகுதியில் கொஞ்சம் ஏதாவது கொடுப்பதற்காகவான்னு தெரியல, அந்த பகுதியை ஒதுக்கியிருக்காங்க. அதை தாண்டி மற்ற நான் நேபாளுக்கு வந்து ஒரு எழுநூறு கோடியும், ஸ்ரீலங்காவுக்கு வந்து ஒரு இரநூத்தம்பது நாற்பத்தஞ்சு கோடி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க போன தடவையை விட. அப்புறம் தாக்காவுக்கு ஒரு நூற்றி இருபது கோடி மேலே, ஆப்பிரிக்கா நேஷனுக்கு ஒரு இரநூத்தி இருபது கோடியும், லாஸ்ட் இயர் இரநூறு, இந்த வருஷம் இரநூத்தி இருபது கோடியும், ஆப்பிரிக்கா யூனியனுக்கு ஜி டுவெண்ட்டி நாடுகளுக்குன்னு தனிப்பட்ட முறையில் லாட்டின் அமெரிக்காவுக்கு ஒரு முப்பது கோடியிலேருந்து அறுபது கோடி வரைக்கும் வந்து அலோகேட் பண்ணி ஒதுக்கியிருக்கிறாங்க. ஸோ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், அமெரிக்கா ஃபண்டுன்னு எடுத்தனாலும் இந்தியா வெளி விவகாரத்திற்கென்று ஃபண்டிங் கொடுப்பதற்காக இருபதாயிரம் கோடி நிதிகளை ஒதுக்கியிருக்கிறார்கள் என்பதை கூடுதல் தகவலாக இந்த வீடியோ பதிவை முடிக்க விரும்புகிறேன். மற்ற பதிவு ஆர்கே சேனலில் பார்த்துக்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.